நம்ம நடிகர் விஜய் வந்துட்டு இப்போ அரசியல் களத்தில் இறங்கியிருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். முழுக்க முழுக்க அரசியலில் தான் இப்போ வந்துட்டு ஈடுபட்டுட்டு வராரு. அவரோட கடைசி திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் முடிஞ்சாச்சு. திரைப்படம் வந்துட்டு வெளியாக போகுது பொங்கலுக்கு. இப்படி இருக்கும்போது அவர் முழுக்க முழுக்க அரசியலில் இறங்கிட்டாரு. இந்த நிலையில தான் நடிகர் சூரி வந்துட்டு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. நடிகர் விஜய் அண்ணா வந்துட்டு சினிமா விட்டு அரசியலுக்கு போயிருக்கலாம், ஆனால் நாளைக்கே அவர் மறுபடியும் திரையுலகுக்கு வரலாம், படம் நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இது வந்து ரசிகர்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க மத்தியில ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. மீண்டும் அவர் சினிமாவுக்கு வருவாரா இல்லை வரமாட்டாரா, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மறுபடியும் தளபதி விஜய் வந்துட்டு சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் கூலி திரைப்படம் 500 கோடியவும் வந்துட்டு வசூல் பண்ணிருச்சு. இப்படி இருக்கும்போது சிங்கப்பூர்ல இந்த ஒரு திரைப்படத்துக்கு வந்துட்டு UA சான்றிதழ் வந்துட்டு வழங்கியிருக்காங்க. இந்த நிலையில உயர்நீதிமன்றத்தில் வந்துட்டு வழக்கு தொடர்ந்துருப்பாங்க திரைப்படத்துக்கு UA சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு. பட் இந்த ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் வந்துட்டு தள்ளுபடி செய்திருக்காங்க. வன்முறை காட்சிகளை நீக்கிட்டு UA சான்றிதழ் வந்துட்டு மீண்டும் விண்ணப்பிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா நாங்க வந்துட்டு UA சான்றிதழ் வழங்க மாட்டோம், ஏ சான்றிதழ் தான் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பா படக்குழு வந்துட்டு என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அனிருத் இப்படி சொல்லியிருக்கலாமா? அனிருத் வந்து தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வச்சதா இருக்கட்டும், அவர் வளர்ந்து முன்னாடி வந்ததுக்கு காரணமாக இருக்கட்டும், எல்லாமே தனுஷ் தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். 3 திரைப்படம் தான் வந்துட்டு அவரை ஒரே நாளில் ஸ்டார் ஆக்குனுச்சு. அப்படி இருக்கும்போது ரீசெண்ட் டைம்ல அனிருத் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இணையதளத்தில் பேசும் பொருளாக மாறி இருக்கு. காரணம் என்னன்னா, என்னோட வெற்றிக்கு காரணம் சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரி அவரை வந்து பேசியிருக்காரு. அவரோட வெற்றிக்கு பின்னாடி தனுஷ் இருக்காரு அப்படின்னு இவ்வளோ நாளா ரசிகர்கள் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம அனிருத் பார்த்தீங்கன்னா என்னோட வெற்றிக்கு பின்னாடி சிவகார்த்திகேயன் இருக்காரு, அவர் தான் என்னை தூக்கி விட்டாரு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இது சர்ச்சைக்குரிய பேச்சா இப்போ மாறி இருக்கு.